Apsara Classic channel. வாஸ்துப்படி இரவு தூங்கும்போது தலையணைக்கு அடியில் சில பொருட்களை வைத்து தூங்கினால் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அது என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இரவு தூங்கும்போது தலையணைக்கு அடியில் மயிலிறகு வைத்து தூங்கினால் நேர்மறை ஆற்றல் வீட்டில் நிறைந்திருக்கும் மற்றும் அதிர்ஷ்டம் கிடைக்கும். வாஸ்துப்படி தூங்கும்போது தலையணைக்கு அடியில் ஏதாவது ஒரு நாணயத்தை வைத்து தூங்கினால் உங்களது நிதிநிலை மேம்படும். முக்கியமாக எதிர்பாராத விதமாக அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். வாஸ்துப்படி ஏலக்காயை தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கினால் மன அழுத்தம் நீங்கி நிம்மதியாக தூங்குவீர்கள். நீங்கள் இரவு தூங்கும்போது கெட்ட கனவு அதிகமாக வருகிறது என்றால் வாஸ்துப்படி தலையணைக்கு அடியில் கத்தி வைத்து தூங்கினால் உங்களால் நிம்மதியாக தூங்க முடியும். ஆனால் கத்தியை ஒரு துணியில் சுற்றி வைத்து தூங்க மறக்காதீர்கள். வாஸ்துப்படி தலையணைக்கு அடியில் வாசனை பூக்கள் வைத்து தூங்கினால் இனிமையான சூழலால் மன நிம்மதியாக இருக்கும் மற்றும் சீக்கிரமாகவே தூங்கிவிடுவீர்கள். வெந்தயம் வாஸ்து சாஸ்திரங்களை சரி செய்ய உதவுகிறது. ஏனெனில் நீங்கள் இரவு தூங்கும் முன் வெந்தயத்தை ஒரு துணியில் சுற்றி தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கினால் விடுபடுவீர்கள். வீட்டில் நேர்மறை ஆற்றல் வர தூங்கும்போது தலையணைக்கு அடியில் பகவத்கீதை வைத்து தூங்கினால், முக்கியமாக பகவத்கீதையை கையில் வைத்து படிக்கவே கூடாது. மேலும் வேறு ஏதேனும் புத்தகத்திற்கு அருகில் வைக்கவும் கூடாது. Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.